Hi, welcome to Fun Vlog. எங்களோட இன்ட்ரோ கொடுத்துறோம்.
என் பேர் சந்தோஷ்.
என் பேர் கௌதம்.
கார்த்திக்.
என் பேர் முத்து.
அப்புறம் இந்த சேனல் வந்து உங்களுக்கு ரெகுலராக கேம்ஸு, விளாக்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு கேமும் உங்களுக்கு ஃபன்னாகவும் இருக்கும், என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ம் போலாம்.
ஃபர்ஸ்ட் கேம்குள்ள போலாமா?
என்ன game?
Flip the bottle rules பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆளும் வந்து பாட்டில் ஃபிளிப் பண்ணணும். பண்ணும்போது நின்றுச்சுன்னா அவன் வின்னர்.
ஓகே, என்ன போனஸ்?
வின் பண்ணவங்களுக்கு ஒரு போனஸ் இருக்கு. கண வெப்பன் எடு.
இந்த எடுக்கிறேன். என்னடா பண்ண போற?
இதுதான் ஆட்டமே இருக்கு. எல்லாருக்கும் தோத்த மூ- மூஞ்சில வந்து அவன் பிடிச்ச டிசைனை போடலாம்.
மூணு பேருக்கும் வரைவேன். அப்ப அடுத்து ஜெயிச்சலாம்.
எங்க மூணு பேர் நீ வரையலாம்.
நல்லா இருக்கு. என்ன ரவுண்டு மொத்தம்?
ஆஹ் ஒரு அஞ்சு ரவுண்ட் இருக்கும். வின் பண்றாங்களோ
சரி, ஒருவேளை வந்து அஞ்சு ரவுண்ட்ல வந்து யாருமே ஜெயிக்கலன்னா கேம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாமா? ஒரு ஆள் மூணு வாட்டி வின் பண்ணலாம். அது வரைக்கும் கேம் நடக்கும்.
கேம் போவோம்.
கேம்.
வாங்க போலாம். நம்ம ரெண்டு பேர் தான் கறி வாங்க போறோம்னு நினைக்கிறேன்.
ஏய், என்ன அசால்ட்டா போடுறீங்க? என்ன விளையாட்டுத்தனம் பண்றீங்களா?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
சந்தோஷ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அது நிறையா தான்.
இப்படி தூக்க போற.
அடுத்து அடுத்து அடுத்து.
ம் இவன் வேலைக்கு ஆக மாட்டான்.
ரெடியா? ஃபர்ஸ்ட் கார்த்தில இருந்து ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் இவனுக்கு ஒரு சிலுவை போட்டுருவோம். இது சரியா உழல. ஓகே,
ஆமா, இவனே வெளியா தான் இருக்கானா? இவன் கருப்பு பூசுவானா?
இப்போ நான் இவனுக்கு நலங்கு வைக்க போறேன்.
புது மாப்பிள்ளைக்கு யார் டிசைன் போடு மாமே, எல்லாமே ஒரே டிசைன்.
அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டா?
ஸ்டார்ட் பண்ணலாமே.
காலை தள்ளிட்டு நினைக்கிறேன்.
ஓ நல்லா
முடியாது, வாய்ப்பு இல்ல. மறுபடியுமா?
ஆட்டத்தை பார்க்க போறீங்க. ஐயோ ஐயோ
வா மாமே, வா மாமே, வா மாமே.
மாமே காத்து கொடுத்துருவான், நம்பிக்கை இருக்கு.
போறதுக்கு முன்னாடி வாய் வைக்காதா? என்ன பறக்க விடுற ரொம்ப தூரத்துக்கு?
கேளுடா.
கடவுள் இருக்காங்க குமாரு. இது அந்த இது மாமிக்கு மீசை கம்மியா இருக்கு.
முறுக்கு மீசை
ம், போதும் மாமி.
எந்த ஊர்னாச்சி முறுக்கு மீசை இப்படி பார்த்த மாதிரி இருக்குமா? நல்லா பாருங்க.
அவன் சைனா வாக்கிட்டான்.
ஆமா, சில்வர் போட்டாச்சு.
எல்லா மதமும் ஒண்ணுதான்டா.
அருமையா இருக்கா சார்? நீங்க வாங்க சார்.
இது
கடல்ல நல்லா வேண்டிக்கோங்க.
அப்பனே முருகா.
பத்தல பத்தல இன்னும் கொஞ்சம்
ஆஹா, இந்த ஜென்மத்துல நடக்காது.
இன்னுமே சும்மா போடும்போது நின்னுச்சு.
ம்.
ஐயோ, இன்னும் என் மேல போடு.
தடுத்துட்டான் அம்பேர், தடுத்துட்டான் அவன்.
தடுத்துட்டானா?
நல்லா உருட்டுறானே.
தாய் பாசல போடு.
இது என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வண்டியும்.
அதையும் பாத்துருவோம்.
பாப்போம்.
ஒண்ணு இல்லை என்கிட்ட இருக்குன்ட்டு.
ஏய், அவன் வாயா என்னன்னு தெரியலடா.
இது வெப்பன் வெப்பன்ஸ் ப்ளீஸ். ஃபர்ஸ்ட் மீசை போட்டேன். மாமா இங்க என்ன போடலாம்? மாமா இங்க முடியல,
என்ன வச்சுக்கலாம்? இது வரைக்கும் யாராச்சும் முடிவா இருக்குமாடா?
நாங்க புதுசா ட்ரை பண்றோம்.
அம்மா இவன் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. அவன் நோட் பண்ணிக்கோ.
மாமி மஜாவா இருக்க. அவருக்கு அவருக்கு
ஐயோ,
இன்னும் ஒரு வேலையில சிரிக்கிறான் பாத்தியா?
இந்த பக்கம்
நீ கேட்டு வாங்குறான் பாரு.
எப்படியோ அப்படி இல்லைன்னு தோணுது எனக்கு.
யாரும் விடாதீங்க அவனை.
சரி விடு,
விழாவிற்கல்ல.
என்னடா பண்றான்? மூக்குல இருந்து சளி வர மாதிரி இருக்கு.
காட்டு வாசிலாம் வரைவாங்களா? எல்லாம் வந்து வச்சிருவாங்க.
இவ்வளவுதான்டா இருக்கு இடம் அதுல.
அவ்வளவுதான். ஓ, தோக்க போற அதுக்கு இதுக்கு
ஓ,
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
Win the match. யாருக்குடா
தம்பி ஒரு மனுஷன் வச்சிருக்கீங்க, ரெண்டு.
ஒண்ணுனாலும் கன்னு மாதிரி பண்ணிருக்காங்க.
நான் படித்த மிகச்சிறந்த கவிதை.
ஓகே ஓகே,
கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா சந்தோஷ்?
என்ன ஒரு மனுஷன்ல கரெக்ஷன்லாம் பண்ணி விடுறான்.
என்ன ஒரு மனுஷன்.
அவன் பாவம்டா. அவன் மூஞ்சில அவன் மூஞ்சில இடமே இல்லடா.
இவ்வளவு காட்டு.
அங்க வேற மனுஷன் வேற அங்க. நாம
நெக்ஸ்ட் தலைவன். வாடி ராசாத்தி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாரு.
மாமி, உனக்கு தாடிலாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, நான் கொஞ்சம் மெருகேத்தி வரேனா? கேக்கு வாங்குறேன். நீ இப்பதான் நீ அழகா இருக்க.
என்னடா என்ன மாவுடா அது, நாத்து அடிக்குதுடா.
ஐயோ இவனா ஐயோ, மோசமான விஷயம்.
வெற்றியின் பாதையில் போய் கொண்டுள்ளேன்.
இன்னும் ஒரு வாட்டி போனா வின் பண்ணிட்டான் இவன். தயவு செஞ்சு
அவன் கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். என்
நம்ம தான் சொல்லுவோம் ஆளுக்கு ஒரு வாட்டி, ஒண்ணுமே பண்ணல.
முத்து
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி?
என் மூஞ்ச பாத்துக்கோ, பாத்துட்டு அதே மாதிரி அவன் பாரு, எதுவுமே இல்ல பாரு, அவன் மூஞ்ச பாரு.
கையில கிடையாது, ஒன்லி அப்பிங் தான்.
எதுக்குடா இப்ப அவன் பேச கழுவின்னு இருக்க?
அவ்வளவுதான்.
எப்ப பார்த்து சிலுவையே போறியே, வேணா இயேசுநாதரா?
ஆமாண்டா, இயேசு பிள்ளைடா நீ.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க.
கர்ம கர்மா.
ஓகே ஓகே, இந்த வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. பாவம் ஒருத்தர் ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்காரு. ஒரு வாட்டி கூட சொல்லுங்க, உங்க உங்க மனசுல இருக்கிறத சொல்லுங்க.
மாமி நான் நீங்க இல்ல,
இந்த வீடியோ இந்த கேம்
நான் அடுத்து நான் ஜெயிச்சு நெக்ஸ்ட் கேம் பார்ப்போம்.
ஒண்ணும் ஃபீல் பண்ணாத. தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி.